நிறைய பேர் என்ன நினச்சிக்கிறாங்கன்னா, நான் ஆசீர்வாதத்துக்கு விரோதின்னு நினச்சிக்கிறாங்க. ஆசீர்வாதத்தை வந்து இவர் வந்து தடுக்கிறாரு அப்படின்லாம் ஒன்றுமே இல்லை. நானே ஆசீர்வாதமாக தான் இருக்கிறேன். அல்லேலூயா. ஆசீர்வாதம் இல்லாமல் ஒன்றுமில்லை. நம்முடைய ஆண்டவரே ஆசீர்வாதத்தின் உருவம். அவர் எது சொன்னாலும் ஆசீர்வாதம் தான். பிழைத்திருன்னு சொன்னாலே அது ஆசீர்வாதம் தான். அல்லேலூயா. ஆனால் வேதாகமத்திலே ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வதற்கு சில விதிமுறைகள் உண்டு. இப்போ கடைசி காலத்தில் நமக்கு இருக்கிற உபதேசங்களில் ஒரு மோசமான உபதேசம் என்னென்னா, கர்த்தர் எப்படி இருந்தாலும் உன்னை ஆசீர்வதிப்பார், நீ என்ன பண்ணாலும், ஏன்னா இது கிருபையின் காலம், நீங்கள் என்ன பண்ணாலும் கர்த்தர் கண்டுக்க மாட்டார், ஆனால் உங்களை நிச்சயம் என்ன செய்வார், ஆசீர்வதிப்பார். அப்படிலாம் இல்லை வேதத்தில். சரியா? எல்லா இடத்துலையுமே ஆசீர்வாதத்துக்கு முன்பதாக ஒரு கட்டளை உண்டு. கட்டளையை நீங்கள் கை கொள்ளும் போது கர்த்தர் அந்த ஆசீர்வாதத்தை உங்களுக்கு நிச்சயம் தருவார். அல்லேலூயா. அப்போ அந்த ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்ளணும்னா அந்த கட்டளையை கை கொள்ளாமல் முடியாது. சிலர் என்ன சொல்கிறாங்கன்னா, பழைய ஏற்பாட்டில் தான் கட்டளை, புதிய ஏற்பாட்டில் அப்படி எதுவுமே கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. பழைய ஏற்பாட்டில் கட்டளை இருக்குது, புதிய ஏற்பாட்டிலையும் கட்டளை இருக்குது. அதுக்கு பேர் நியாய பிரமாணம், இதுக்கு பேர் சுயாதீன பிரமாணம். பிரமாணம்னாலே அங்கே என்ன இருக்கு, சில காரியங்கள் இருக்கத்தான் செய்யுது. அப்போ இன்னைக்கு நாம் கடந்து வந்திருக்கிறோம், ஆண்டவர் இடத்துல ஆசீர்வாதத்தை விரும்புகிறோம். ஆண்டவர் ஆசீர்வாதம் நமக்கு கொடுக்குறாரு, இல்லைன்னு சொல்லலை. ஆசீர்வாதமாக வச்சதுனால தான் நம்ம எல்லாம் இப்படி உட்கார்ந்துருக்கிறோம் இன்னைக்கு. அல்லேலூயா. அப்போ ஆண்டவர் சில காரியங்களை வாக்கு பண்ணுகிறார். இங்கேயும் உங்களில் ஒரு சிலருக்கு ஆண்டவர் வாக்கு பண்ணியிருப்பார், இப்படி செய்வேன், அப்படி செய்வேன், அதை தருவேன், இதை தருவேன், நிறைய சொல்லியிருப்பார். ஆனால் அதெல்லாம் ஏன் நடக்கலை? நிறைய பேருக்கு ஒரு சந்தேகம் இருக்கு. ஆண்டவர் தான் சொன்னார், கன்ஃபார்மாக தெரியும் எங்களுக்கு, ஒரு தீர்க்கதரிசி வழியாக கூட உறுதிப்படுத்தினார் ஆண்டவர். ஆனால் எனக்கு அந்த காரியம் என்ன செய்யலை, நடக்கலை. ஏன் நடக்கலை? அப்போ அது ஆண்டவர் சொல்லலையா? இல்லை அப்போ அந்த தீர்க்கதரிசி பொய்யானா? எல்லாமே சரிதான். கர்த்தருடைய வார்த்தைகளில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. சொல்லியும் செய்யாதிருப்பாரோ, வசனத்தை நிறைவேற்றாதிருப்பாரோ அப்படின்னு இருக்கு. கர்த்தர் சொன்ன வாக்கு தத்தத்திலையும் எந்த தவறும் இல்லை. அதை சொன்ன தீர்க்கதரிசிகிட்டையும் பிரச்சனை இல்லை. ஆனால் அதை கை கொள்ளுகிற உங்ககிட்டையும் எங்கிட்டையும் தான் கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்குது. ஆண்டவர் அதுக்கு முன்னாடி ஏதாவது ஒன்று சொல்லியிருப்பார். நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா? உன் தகப்பன் வீட்டையும் உன் தேசத்தையும் விட்டு நான் உனக்கு காண்பிக்கும் தேசத்துக்கு வா, அப்பொழுது நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன்னை பெருகவே பெருக பண்ணுவேன். இதை செஞ்சா அதை நான் செய்வேன். அதான் ஆண்டவர் சொல்றார் எல்லாருக்கிட்டையும். இப்போ ஒரு குருடர் கண் தெரியாமல் ஒருத்தர் வராரு, அவர்கிட்ட கர்த்தர் கேட்கிறார், நீ என்னை விசுவாசிக்கிறாயா? ஏன் வந்து தானே நிற்கிறேன், அப்புறம் விசுவாசிக்கலாம். அதெல்லாம் இல்லை, விசுவாசிக்கிறியா? அவன் வாயில எனக்கு அறிக்கை வேணும். அவன் சொல்றான், நான் உம்மை விசுவாசிக்கிறேன் அப்படின்னா நான் உனக்கு என்ன தருவேன்? சுகம் தருவேன். ஸோ ஆண்டவர் ஒவ்வொன்றத்துக்கு பின்னாடியும் ஒரு கட்டளையை வைத்திருக்கிறார். இன்னைக்கு ஆண்டவர் நமக்கு நிறைய வாக்கு பண்ணி இருக்கிறார். உங்களை இங்கே இருக்கிற யாருமே வாக்குத்தத்தம் பெறாமல் இருக்க முடியாது. எல்லாருக்கும் ஏதோ ஒரு இடத்துல ஆண்டவர் பேசி இருப்பார். அதனால தான் நம்ம இன்னும் ஜீவனோடு இருக்கிறோம்.
ஏன்னா இல்லைன்னா பிரச்சனைகள்ல இந்நேரம் நம்ம என்ன காணாம போயிருப்போம். அநேக பிரச்சனைகள்ல நாம் அதை கடந்து வருவதற்கு கர்த்தருடைய வார்த்தை நமக்கு உறுதுணையாக இருந்துச்சு. கவலைப்படாத, நான் உன் கூட இருக்கிறேன், உனக்கு செய்வேன் அப்படின்னு. அப்படி ஆண்டவர் சொன்ன காரியங்கள் ஏன் இன்னும் நிறைவேறாமல் இருக்கிறது அப்படிங்கிறத இப்போ நம்ம ஈசாக்குடைய லைஃப்ல இருந்து கொஞ்சம் பார்க்க போகிறோம். அந்த 2-3 வசனம் சரியா? ஆதியாகமத்தின் புஸ்தகம் 26ஆம் அதிகாரம் 2-3 வசனம். கர்த்தர் அவனுக்கு தரிசனமாகி, நீ எகிப்துக்கு போகாமல் நான் உனக்கும் சொல்லும் தேசத்திலே குடியிரு அப்படின்னு சொல்றாரு. ஆண்டவர் வந்து ஈசாக்கை பார்த்து சொல்ற ஒரு மிக முக்கியமான வார்த்தை என்னன்னா, இந்த தேசத்திலே வாசம் பண்ணு. அடுத்த வசனம் ஆரம்பிக்கும் போது 2 ட்ரிப்பு சொல்றாரு, இந்த தேசத்திலே வாசம் பண்ணு. கர்த்தர் வந்து வாசம் பண்ண சொல்றாரு. காரணம், ஆபிரகாமுக்கு கொடுத்த எல்லா ஆசீர்வாதமும் உனக்கு என்ன செய்யும்? நிறைவேறும். அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் அந்த தேசத்திலே குடியிருக்க கூடாதபடிக்கு சில காரியங்கள் நடக்கும். நான் சொல்ல உங்களுக்கு புரியுதா? கர்த்தர் ஒன்று சொல்லிட்டார்னா எல்லாமே சுமூகமா இருக்கும்னு அர்த்தம் கிடையாது. அங்க வனாந்தரம் வரும், யோர்தான் வரும், சில எதிரிகள் வருவார்கள். ஆனால் அவைகளுக்கு நடுவில் கர்த்தருடைய கரம்னு ஒன்று இருக்கிறத நீங்க பார்த்துக்கிட்டே இருப்பீங்க. அதுதான் பிரச்சனையே இருக்காதுன்னு அர்த்தம் இல்லை. கர்த்தர் உன்னை வந்து ஆசீர்வதிப்பேன்ட்டார்னா நடுவில் எக்ஸாம் இருக்காதுன்னு அர்த்தம் இல்லை. நான் சொல்றது புரியுதா? கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பேன்ட்டார்னா இமிகிரேஷன்ல உங்களை கேள்வியே கேட்காம வரும்போதே வாங்க ஐயா ஆண்டவர் சொல்லியிருக்கிறார் உள்ள வாங்க அப்படின்லாம் கூட்டிட்டு போக மாட்டாங்க. அங்கேயும் நிற்க வச்சு கேள்வியெல்லாம் கேட்பாங்க. எல்லாம் சாதாரணமாய் தான் இருக்கும். ஆனால் அவைகளுக்கு நடுவில் கர்த்தருடைய கரம் ஒன்று நம்ம கூட இருக்கும். அதை நாம் உணர முடியும். அதுக்கு நடுவில் ஒரு சமாதானம் இருக்கும். அல்லேலூயா. அப்போ கர்த்தர் வந்து சொல்றார் ஈசாக்கை பார்த்து, இந்த தேசத்துல நீ வாசம் பண்ணு அப்படின்னு சொல்றார். ஆண்டவர் அவனுக்கு வாக்கு பண்றார், நீ இங்க இரு, நான் உன்னை ஆசீர்வதிக்கிறேன், உன் சந்ததிக்கு கொடுக்கிறேன், எல்லாம் செய்யறேன், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனா ஒண்ணு மட்டும் நீ செய்யணும், எகிப்துக்கு போகாமல் இங்கேயே இருக்கணும். ஏன் அந்த வார்த்தையை சொல்றாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதே 26ஆம் அதிகாரம் முதலாவது வசனத்தை வாசிங்க பார்ப்போம். ஆபிரகாமின் நாட்களில் உண்டான பஞ்சத்தை அல்லாமல் பின்னும் ஒரு பஞ்சம் தேசத்தில் உண்டாயிற்று. அப்ப கர்த்தர் நல்ல தெளிவா இருக்கிறாரு. நல்லா கவனிங்க. இப்ப தேசத்துல என்ன இருக்கு? பஞ்சம் இருக்கு. பஞ்சம் இருக்கும் போது கர்த்தர் ஈசாக்கா பார்த்து சொல்றாரு, இந்த தேசத்தில் நீ குடியிரு அப்படின்னு சொல்றாரு. இப்போ ஈசாக்குக்கு சொல்லும் போது ஒரு வேர்டை சேர்த்து மென்ஷன் பண்ணி சொல்றாரு, ஆபிரகாமின் நாட்களில் உண்டான பஞ்சத்தை அல்லாமல் வேறொரு பஞ்சம். அப்படின்னா ஏன் ஆபிரகாம் கிட்ட வந்த பஞ்சத்தை இந்த இடத்துல மென்ஷன் பண்றாரு? ஏன் திடீர்னு இந்த இடத்துல சொல்லணும்? இதுக்கும் அதுக்கும் ஏறக்குறைய குறைஞ்சபட்சம் நீங்க பாத்தீங்கன்னா ஒரு 50-60 வருஷம் டிஃபரன்ஸ். புரியுதா நான் சொல்றது? 50-60 வருஷம் இல்லை, அதுக்கு மேலேயே டிஃபரன்ஸ். ஆபிரகாம் எப்ப எகிப்துக்கு போனார்னு கேட்டீங்கன்னா 12ஆம் அதிகாரத்தில் எகிப்துக்கு போறார். 11ஆம் அதிகாரத்தில் ஆதியாகமத்தில் அவர் எங்க போறாரு? எகிப்துக்கு போறாரு. இது நடக்கிறது 26ஆம் அதிகாரத்தில். அப்ப ஈசாக்கே பிறக்கல.
ஈசாக்கே பிறக்காத போது நடந்த ஒரு சம்பவம். இப்ப ஈசாக்கு பிறந்து அவருக்கு வந்து பாத்தீங்கன்னு சொன்னா பையன்லாம் பிறந்துட்டாங்க, 2 பசங்க பிறந்துட்டாங்க. கிட்டத்தட்ட ஈசாக்குக்கு 60 வயசு. ஏன்னா ஈசாக்குக்கு 40 வயசுல கல்யாணம் ஆச்சு, 60 வயசுல தான் குழந்தை பிறந்துச்சு. ஸோ ஏறக்குறைய ஒரு 60-80 வருஷம் கழிச்சு கர்த்தர் ஒரு வார்த்தையை மென்ஷன் பண்றாரு. ஆபிரகாமின் நாட்களில் உண்டான பஞ்சத்தை அல்லாமல் வேறொரு பஞ்சம் உண்டாயிற்று. அப்ப ஈசாக்கை பார்த்து சொல்றாரு, நீ எகிப்துக்கு போகாத. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆபிரகாமின் நாட்களில் உண்டான போது பஞ்சம் வந்த போது ஆபிரகாம் எகிப்துக்கு போனார். ஆபிரகாம் எங்க போனாரு? எகிப்துக்கு போனார். எகிப்துக்கு போய் அந்த பஞ்சத்திலிருந்து கொஞ்ச நாள் தன்னை ரிலீஃப் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி அவர் பஞ்சத்துல எகிப்துக்கு போனார். அவர் நினைச்ச மாதிரியே எகிப்திலே அவருக்கு ஆசீர்வாதம் கிடைத்தது. கோவேறு கழுதைகள், வேலைக்காரர்கள், வேலைக்காரிகள், ஒட்டகங்கள் எல்லாம் அவருக்கு கிடைச்சிச்சு, எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் திரும்பி வரும்போது ஆபிரகாமுக்கு ஆகாரும் கிடைத்தார்கள். எகிப்திலிருந்து வரும்போது தான் அங்கிருந்த வேலைக்காரர்கள் ஒருத்தர் தான் யாரு? ஆகார். அவங்களும் அப்பா அங்கிருந்து தான் வந்தாங்க. அந்த ஆகாருக்கு பிறந்தவர் தான் இஸ்மவேல். அந்த இஸ்மவேல் துஷ்ட மனுஷனாய் இருப்பான் என்று வசனம் சொல்லுகிறது. அந்த இஸ்மவேல் தன் சகோதரருக்கு எதிராக குடியிருப்பான் என்று வசனம் சொல்லுது. ஈசாக்குக்கு எதிராக அவன் குடியிருந்தான் சொல்லி நம்ம பார்க்கிறோம். ஸோ கடைசி வரைக்கும் ஈசாக்கினுடைய சந்ததிகளுக்கு, இன்னைக்கு வரைக்கும் வச்சுக்கோங்களேன், ஈசாக்குடைய சந்ததிகளுக்கு ஒரு எதிராக குடியிருக்கக்கூடிய இன்னொரு சந்ததி எதுன்னு சொன்னா இஸ்மவேல் சந்ததி. இந்த சந்ததி எப்படி வந்துச்சுன்னு கேட்டீங்கன்னா, பஞ்சம் வந்த போது ஆபிரகாம் எகிப்துக்கு போனதுனாலே வந்தது. இப்ப ஆண்டவர் திருப்பி ஈசாக்கை பார்த்து சொல்றாரு, இப்பவும் பஞ்சம் வந்திருக்கு, ஆனா உங்க அப்பா நீ எகிப்துக்கு போன மாதிரி நீ போயிடாத. அல்லேலூயா. அப்போ பஞ்சம் வருவது இயல்பு. கர்த்தர் சொல்லுகிற இடத்தில் பஞ்சம் வரும். நீங்க கர்த்தர் சொல்ற இடத்துல தான் இருப்பீங்க. நான் ஆண்டவர் சொல்லித்தானே இருக்கேன், நான் என்ன ஆண்டவர் தான் என்னை இங்க கொண்டு வந்தாரு, அவர் சொல்லித்தான் எல்லாம் எனக்கு நேர்த்தியா நடத்தினாரு, எல்லாம் ஆசீர்வாதமா இருந்துச்சு. ஏன் திடீர்னு பஞ்சம் வரும்? கர்த்தர் சொன்னா பஞ்சம் வராதுன்னு அர்த்தம் இல்லை, பஞ்சம் வரத்தான் செய்யும். ஹல்லேலூயா. நீங்க ஆசீர்வாதமா தானே ஆரம்பிச்சீங்க. ஒரு பாஸ்டர் என்னை பார்த்து கேட்டார், நீ ஆசீர்வாதமா பேச மாட்டியே, உனக்கு வராதேனாரு. அப்படிலாம் இல்லை, நல்ல ஆசீர்வாதமெல்லாம் பேசுவோம். ஆனால் நீங்க என்ன விரும்புறீங்கன்னா, நன்மை தீமையை அறியத்தக்கதுல நன்மை மட்டும் சொல்லுங்க, தீமையை சொல்லாதீங்கன்னு சொல்றீங்க. ஆனா பைபிள்ல வந்து நம்ம ஆண்டவர் நன்மை தீமை அறியத்தக்க கனியில இருக்கிற தீமையை மட்டும் சொல்லுவாரு. புசிக்கும் நாளிலே சாகவே சாவாய். ஆனா பிசாசு வந்து அதுல இருக்கிற நன்மையை மட்டும் சொல்லுவான். நீங்கள் தேவர்களை போல இருப்பீர்கள், உங்கள் கண்கள் திறக்கப்படும் எல்லாம் சொல்லுவான். அதுல ரெண்டுமே இருந்துச்சு. அவன் நன்மையை சொன்னா, கர்த்தர் தீமையை சொன்னார். இப்ப என்ன அர்த்தம்? நன்மையை சொல்லாவிட்டாலும் பிரச்சனை இல்லை, வந்த ஆசீர்வாதம் தானே.
இல்லையா? 10,000 பீடி வரப்போகுதுன்னு உங்களுக்கு சொன்னா அதை சொல்லாட்டியும் பிரச்சனை இல்லை, வந்தா சந்தோஷம் தானே. 10,000 பீடி நஷ்டம் வரும்னு சொன்னா முன்னாடியே சொல்லணும். முன்னாடியே சொல்லியிருந்தா நாங்கள் கொஞ்சம் ரெடியாவது இருந்திருப்போம், இப்படி ஆகி போச்சே இல்லை. அதுவே வருதுன்னா நம்ம சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. நிறைய பேர் இப்போ என்ன விரும்புறாங்கன்னா, சர்ச்சுக்கு வரோம், 4 வார்த்தை நல்லா கேட்டுட்டு போனால் இருக்கும். 4 வார்த்தை நல்லா கேட்டு போகிறதுக்கு இது வந்து கட்சிக்காரங்க மீட்டிங்லாம் இல்லை. நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் உங்களுக்கு அப்படி செய்வோம் இப்படி செய்வோம்னு. புரியுதா? இது தேவனுடைய ஆலயம். தேவன் உங்களை இங்கே எச்சரிப்பு கொடுத்து உருவாக்குவதுக்கு தான் வச்சிருக்கிறார். சரியா? உங்க காதுகளுக்கு நல்லா சந்தோஷமா 4 வார்த்தையை கேட்க வச்சு 2 பாட்டு பாட வச்சு தடவி கொடுத்து போய் வா மகனே அப்படின்னு சொல்றதுக்கெல்லாம் சர்ச்செல்லாம் கிடையாது. நீங்கள் ஒரு வாரம் உலகத்துக்குள்ளிருந்து வந்திருக்கிறீர்கள், இன்னும் ஒரு வாரம் உலகத்துக்குள்ளே போக போகிறீர்கள். இந்த ஒரு வாரம் உலகத்தில் பட்டதான அழுக்குகளை தட்டி தூசி தட்டி துவைத்து எடுத்து அடுத்த ஒரு வாரம் எந்த அழுக்கும் உங்கள் மேல் படாதபடிக்கு உங்களை பாதுகாப்பாய் அனுப்புகிற இடம் தான் ஆராதனை. அதுக்கு தான் சபை வச்சிருக்கிறோம். நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னா, எங்கிட்ட லேண்ட் குரூசர் இருக்குது, ஆடி கிடைக்குமா? எங்கிட்ட ஆடி இருக்குது, எனக்கு லேண்ட் குரூசர் கிடைக்குமா? இருக்கிறது போகாம பார்த்துக்கோங்கன்றதான் எங்க வேலை. நிறைய பேருடைய பிரச்சனை இப்போ அதுதான். ஏன் இவர் இப்படியே பேசுறாரு, அவன் திட்டுறான் என்ன, ஏன் இவர் இந்த மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிறாரு? ஒரு 100 பேர் நல்லா இருப்பேன்னு சொல்லும் போது நான் ஒரு ஆளாவது நியாய தீர்ப்பு வரும்னு சொல்ல வேணாமா? இல்லையா? அது கூட சொல்லக்கூடாதுன்னா எப்படி? அப்ப தேவன் தேசத்துல சொல்லி உங்களை குடியிருக்கும் போது ஆசீர்வாதம் வரும் என்பது ஏன்னா கர்த்தர் சொல்லிட்டாரு, கண்டிப்பா ஆசீர்வதிப்பார் அவர், எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் அவர் சொல்லுகிற இடத்தில் பஞ்சம் வராது என்று அர்த்தம் இல்லை. பஞ்சம் வர செய்யும், சில உபத்திரவம் வர செய்யும், இயற்கை பேரழிவு வரதான் செய்யும். கர்த்தர் சொன்னபடி உங்க வாழ்க்கையில வனாந்தரம் சில நேரங்களில் கடந்து வருதா வரும். எப்பவும் சொல்லுவோம், ஒரு நல்ல தேவ மனுஷனுடைய வாழ்க்கையில வனாந்தரம் குறுக்கிடாமல் இருக்கவே இருக்காது. நீங்க யாரை வேணா எடுத்துக்கோங்க, பைபிள்ல அத்தனை பேரையும் எடுத்துக்கோங்க. ஆபிரகாமா இருக்கட்டும், ஈசாக்கா இருக்கட்டும், யாக்கோபா இருக்கட்டும், இஸ்ரவேலர்களாக இருக்கட்டும், தானியேலாக இருக்கட்டும், அல்லது வந்து மோசேயாக இருக்கட்டும், தாவீதாக இருக்கட்டும், அதற்கு பிறகு இயேசு கிறிஸ்துவாக இருக்கட்டும், பவுலாக இருக்கட்டும், யாரை வேணா எடுத்துக்கொள்ளுங்க, வனாந்தரத்துக்கு போகாத ஒரு ஆள் இருக்கவே மாட்டாங்க. ஏதோ ஒரு காலகட்டத்தில் ஒரு பிரச்சனை, ஒரு உபத்திரம், ஒரு வேதனை, ஏதோ ஒன்றை அவர்கள் சந்திக்க வேண்டி வரும். இது பரிசுத்தவான்களுக்கு நியமிக்கப்பட்ட பாதை. இந்த வனாந்தரம் எதற்காக என்று சொன்னால் உங்களை அழிப்பதற்கு அல்ல, உங்களை உருவாக்குவதற்கு. நீங்க டோட்டல் பைபிளை எடுத்து பாருங்க, வனாந்தரத்தில் ஒரு தேவ மனுஷன் செத்ததை நீங்க பார்க்கவே முடியாது. தேவனை நம்பாம செத்தவங்க மட்டும்தான் இருக்கிறாங்க வனாந்தரத்துல. முறுமுறுத்தவங்க செத்து இருக்கிறாங்க, கர்த்தருக்கு விரோதமா பேசினவங்க செத்து இருக்கிறாங்க. ஆனா கர்த்தர் அனுப்பி வனாந்தரத்துக்கு போனவங்க ஒரு நாளும் அங்கே மடிந்து போனதே இல்லை. கர்த்தர் அவர்களை பாதுகாப்பாக வைத்திருப்பார். அல்லேலூயா. சில நேரங்களில் கர்த்தர் சொல்ற இடத்துல நீங்கள் குடியிருக்கும் போது சில பஞ்சம் வருவது இயல்பு. அது வரதான் செய்யும், அது கிராஸ் பண்ணும். எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குது அப்படின்னு கேட்காதீங்க. உங்களை விட மோசமா நிறைய பேருக்கு நடந்துட்டு இருக்குது, நமக்கு தெரியல. அப்போ ஒருத்தர் என்கிட்ட பேசும்போது சொன்னாரு, பிரதர் யோபுவை போல நான் சோதிக்கப்படுகிறேன். நான் கேட்டேன், 10 பிள்ளையும் செத்து போச்சான்னு கேட்டேன்.
அதாவது சொல்லும் போதே அவருடைய லெவல் என்ன ரேஞ்சில் இருக்கு. அதே யோபுவை போல அப்படியே நான் ஓட்டை எடுத்து சுரண்டிக்கிட்டு முடியெல்லாம் கீழே விழுந்து 10 பிள்ளையும் செத்து போய் மொத்தம் போய் ஒரு பிரச்சனை இருக்காது, பிள்ளைக்கு ஃபீஸ் கட்ட வழி இருந்திருக்காது. அதான் அவருடைய பிரச்சனை. இப்ப அவருக்கு யோபுவை போல அவர் பிரச்சனை அவருக்கு பெருசு, நான் இல்லைன்னு சொல்லல. உடனே கம்பாரிசன், யோபுவை போல சோதிக்கப்படுகிறேன். நல்லா கவனிச்சுக்கொள்ளுங்க, சோதனை எல்லாருக்கும் இருக்கு, எல்லாரும் அதை கடந்து வரவே தான் வேணும். அப்படி ஒரு சூழ்நிலை நீங்கள் கடந்து வரும்போது உங்களுக்கு நான் ஒன்று சொல்லுவேன், அந்த சூழ்நிலைகள் நீங்கள் மட்டும் வருகிறதில்லை, உங்கள் தேவனாகிய கர்த்தரும் உங்களோடு கூட தான் வந்துகிட்டே இருக்கிறார். அல்லேலூயா. அவர் உங்களை தனியா அனுப்பிட்டு நீ போ, நான் உன்னை இங்கிருந்து பார்க்கிறேன்னு சொல்ற ஆண்டவரே கிடையாது. வா நம்ம போலான்னு தான் சொல்ற ஆண்டவர். எப்பவுமே எனக்கு ரொம்ப வேதாகமத்தில் பிடிச்ச ஒரு சம்பவம் இருக்கு, அதுதான் என்னை நிறைய நேரத்தில் என்னை வந்து ஆறுதல் படுத்தி இருக்கு. என்னன்னா, ஆதியாகமத்தின் புஸ்தகம் 39ஆம் அதிகாரம் 20-21 வாசிங்களேன். ஆதியாகமம் 39 20-21. நீங்க கூட அண்டர்லைன் பண்ணி வச்சுங்க, அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்க லைஃப்ல.
எஜமான் அவனை பிடித்து ராஜாவின் கட்டளையால் காவலில் வைக்கப்பட்டார்கள்.
யோசேப்பின் எஜமான் அவனை பிடித்து ராஜாவின் கட்டளையால்
காவலில்
காவலில்.
வைக்கப்பட்டவர்கள் இருக்கும் சிறைச்சாலையிலே அவனை ஒப்புவித்தான்.
ஏன் நம்ம இப்படி கடிச்சு துப்புறோம்? அதை நல்ல வசனம் தானே, திருப்பி நீங்களே வாசிங்க பார்ப்போம்.
யோசேப்பின் எஜமான் அவனை பிடித்து ராஜாவின் கட்டளையால் காவலில் வைக்கப்பட்டவர்கள் இருக்கும் சிறைச்சாலையிலே அவனை ஒப்புவித்தான்.
யோசேப்பின் எஜமான் ம் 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 இப்ப அவன் எங்க இருக்கான்?
சிறைச்சாலையில்
அடுத்த வசனம்.
கர்த்தரோ யோசேப்போடே இருந்து
இப்ப கர்த்தர் எங்க இருக்காரு? கர்த்தர் எங்க இருக்காரு?
சிறைச்சாலையில்.
யோசேப்பு சிறைச்சாலையில் இருந்தா கர்த்தரும் யோசேப்போடு இருக்கிறாருன்னா அவரும் எங்க தான் இருக்கிறார்? சிறைச்சாலையில் தான் இருக்கிறார். உங்களை சிறைச்சாலைக்குள்ள வச்சுட்டு நீ இருந்துக்க, நான் உன்னை வந்து வாரத்தில் ஒரு நாள் பார்க்குறேன்னு சொல்லல ஆண்டவர். நம்மால் சில ஆட்கள் அப்படி தான் செய்வான். ஏதாவது நான் என்ன பண்ண முடியும், நான் வந்து உங்களை பார்த்துக்கிறேன் அப்படிமா. யோசேப்பு சிறைச்சாலையில் இருந்தான், கர்த்தரோ யோசேப்போடு கூட இருந்தார். அதுதான் உண்மை. இப்போ யோசிச்சு பாருங்களேன், ஒரு சும்மா ஒரு உதாரணத்துக்கு தான் நான் சொல்கிறேன். யோசிச்சு பாருங்களேன், நாம் சிறைச்சாலையில் இருக்கிறோம். இந்த நாட்டுடைய ஒரு மிகப்பெரியதான பிரின்ஸோ ராஜாவோ, நீங்கள் இருக்கீங்களா அங்கே, இருங்க உங்களை நான் பார்க்க வரேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை பார்க்க சிறைச்சாலைக்கு வர்றாருன்னு வச்சுக்கோங்க. இப்போ சிறைச்சாலை என்னவாக மாறும்? அந்த சிறைச்சாலை என்னவா மாறும்? ஒரு எம்எல்ஏ எம்பி வராருனாலே அந்த ஏரியா எப்படி க்ளீன் ஆகுது? நீட்டாக பண்ணி க்ளீன் பண்ணி தார் ரோடெல்லாம் போட்டு நமக்கே ஆச்சரியமாக இருக்கும், நம்ம வீடு தானா நம்ம ரோடு தானா, ஏன்னா திடீர்னு இப்படி மாறி இருக்கு. காலைக்கு வேலைக்கு பார்க்கும்போது குண்டும் குழியுமா இருந்துச்சு, ரிட்டர்ன் ஆகும்போது ஹைவேஸ் மாதிரி இருக்குது, எல்லாம் மறுரூபம் ஆயிடுது. இப்போ ராஜாவே பார்க்க வராருன்னு வச்சுக்கோங்க, என்னவா மாறும் அந்த சிறைச்சாலை? அப்படியே முழுசும் மாற்றிடுவாங்க. அப்படியே அத்தனை பேரும். ராஜா வந்து சொல்றாரு, இவர் கூட ஒரு 3 நாள் தங்கலான் இருக்கிறேன்னு. என்ன ஆகும்? சிறைச்சாலை அரண்மனையா மாறிடும். அவ்வளோதான்.
அதுக்கப்புறம் யோசேப்பு அத்தனை பேர் எப்படி பார்த்தாங்க தெரியுமா? யோசேப்புக்கோ அங்க இருந்தவருடைய கண்களில் என்ன கிடைத்தது? இது எப்படி வருது தெரியுமா? எல்லாருக்கும் வராம ஏன் யோசேப்புக்கு மட்டும் வந்துச்சுன்னா, யோசேப்போடு கூட கர்த்தர் இருந்தார். கர்த்தர் இருந்தால் உன் மேல எல்லாருக்கும் ஒரு கிருபை இருக்கும், எல்லாருக்கும் உன் மேல ஒரு தயவு இருக்கும். உன்னை பார்க்கும் போதே அவங்களுக்கு தயவா இருக்கும், அவ்வளவுதான். ஏன் என்னன்னுலாம் தெரியாது. வீட்டில் இருக்கிறவனுக்கு மட்டும்தான் நம்மளை பார்த்தா எரிச்சலா இருக்கும். அவனுக்கு எப்படி எரிச்சலா இருக்கும், இவனை மட்டும் எப்படி இப்படி ஆசீர்வதிக்கிறாரு, இவன் நல்லா மேல போயிட்டே இருக்கிறானே. கர்த்தர் அவனோடு கூட இருக்கிறார். கர்த்தர் எஸ்தரோடு கூட கர்த்தர் இருந்தார். ராஜாவுக்கு எஸ்தரின் கண்களில் தயவு கிடைத்தது. நீங்க போய் நின்னாலே தயவு தானா வரும். இதே முகம்தான் கர்த்தர் இல்லாத போது நம்மளை விரட்டி விட்டான். அதே ஆள் தான் கர்த்தர் இருக்கும்போது உள்ள சேர்த்துக்கிட்டான். என்ன பெரிய மாற்றம் வந்துருச்சு தெரியாது. கர்த்தர் கூட வந்தார், அவர் எல்லாத்தையும் மாத்துவார். அவர் நிமித்தம் எல்லாம் மாறும். அதான் ஆசீர்வாதம்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.